வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைனுக்கு எதிரான போர், புட்டினுக்கு வடகொரிய ஜனாதிபதி வழங்கிய வாக்குறுதி. துருக்கியில் சோகம், அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் மூன்று பேர் பலி. ஸ்பெயின் நகரில் இரு குழுக்களுக்கிடையே வன்முறை மோதல்கள், ஐந்து பேர் காயம். உக்ரைன் போர் தீவிரம், ஐரோப்பிய நாடொன்றின் அதிரடி நடவடிக்கை. உக்ரைனுக்கு ஏவுகணை கொடுப்போம், ஆனால் செலவு அமெரிக்கா ஏற்காது, டொனால்ட் ட்ரம்ப் திட்டவட்டம். அமெரிக்காவுக்கு எதிரான ஐரோப்பிய ஒன்றிய வரி முடிவு ஆகஸ்ட் மாத தொடக்கத்திற்கு ஒத்திவைப்பு. கிரீன்லாந்தில் அதிசயமான நிகழ்வு, வீடுகளை நெருங்கும் மிகப்பெரிய பனிப்பாறை. ஹங்கேரியில் வண்டுகள் நடத்தும் வேட்டையால் ஆயிரம் ஆண்டு புத்தகங்கள் நாசம். இனி விரிவான செய்திகள். உக்ரைனுக்கு எதிரான போர், புட்டினுக்கு வடகொரிய ஜனாதிபதி வழங்கிய வாக்குறுதி. உக்ரைனில் நிலவும் மோதலை தீர்க்க ரஷ்யா எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் நிபந்தனையின்றி ஆதரிக்க தயாராக இருப்பதாக வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜோங் உன் கூறியுள்ளார். ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் வடகொரியாவுக்கு மூன்று நாள் விஜயம் மேற்கொண்ட போது அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையே உயர்மட்ட மூலோபாய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் மற்றும் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் கிழக்கு கடற்கரை நகரமான வொன்சானில் சந்தித்தனர். அங்கு இரு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களும் இரண்டாவது மூலோபாய பேச்சுவார்த்தைகளை நடத்தினர் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போருக்கு ராணுவ உதவியை வழங்குவதாகவும் வடகொரிய அதிபர் கூறியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கிடையில் ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டுள்ள துருப்புகள் குறித்து வடகொரியாவிற்கு ரஷ்யா நன்றி கூறியுள்ளது. துருக்கியில் சோகம், அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் மூன்று பேர் பலி. துருக்கி தலைநகர் அங்காராவில் அடுக்குமாடி குடியிருப்பு அமைந்துள்ளது. இதில் இருபதிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றன. இந்த நிலையில் இந்த குடியிருப்பின் நான்காவது தளத்தில் திடீரென தீப்பிடித்தது. அதன் பின் மளமளவென அந்த கட்டிடத்தின் மற்ற பகுதிகளுக்கும் தீ பரவியது. இதனால் அந்த இடம் முழுவதும் கரும்புகை மண்டலம் சூழ்ந்தது. தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். ஆனாலும் இந்த தீ விபத்தில் பச்சிளம் குழந்தை உள்பட மூன்று பேர் உடல் கருகி பரிதாபமாக பலியாகினர். முப்பதிற்கும் மேற்பட்டோருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. மீட்பு படையினர் அவர்களை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
ஸ்பெயின் நகரில் இரு குழுக்களுக்கிடையே வன்முறை மோதல்கள், ஐந்து பேர் காயம். ஸ்பெயினின் தென்கிழக்கு நகரமான டோரே பச்சோக்கோவில் தீவிர வலதுசாரி குழுக்களுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் வட ஆப்பிரிக்க புலம்பெயர்ந்தோருக்கும் இடையே நேற்று முன்தினம் இரவு பயங்கர மோதல்கள் வெடித்தன. இந்த வன்முறையில் ஐந்து பேர் காயமடைந்ததாகவும் ஒருவர் கைது செய்யப்பட்டதாகவும் உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது கடந்த சில தசாப்தங்களில் ஸ்பெயினில் நடந்த மிக மோசமான சம்பவங்களில் ஒன்றாகும். இந்த மோதல்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஒரு முதியவர் தாக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து வெடித்ததாக கூறப்படுகிறது. சமூக ஊடகங்களில் தீவிர வலதுசாரி குழுக்கள் வெளியிட்ட பதிவுகள் வன்முறையை தூண்டியதாக ஸ்பெயின் அரசாங்க அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். புலம்பெயர்ந்தோரை வேட்டையாடுவதற்கான ஒரு திட்டமிட்ட அழைப்பு சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டதாகவும் இது திட்டமிட்டதை விட முன்னதாகவே வன்முறைக்கு வழிவகுத்ததாகவும் கூறப்படுகிறது. நேற்று முன்தினம் இரவு டோரே பச்சேகோவின் அமைதியான தெருக்களில் கம்பிகளுடன் ஆயுதமேந்திய குழுக்கள் இரண்டாவது இரவாக திரிந்ததாக மூர்சியாவின் பிராந்திய செய்தித்தாள் லா ஒபினியன் டி மூர்சியா தெரிவித்துள்ளது. பெரும் எண்ணிக்கையிலான போலீஸ் குவிக்கப்பட்ட போதிலும் இந்த குழுக்கள் வெளிநாட்டவர்களை தேடி அலைந்ததாக செய்திகள் கூறுகின்றன. உக்ரைன் போர் தீவிரம், ஐரோப்பிய நாடொன்றின் அதிரடி நடவடிக்கை. இஸ்ரேலின் புகழ்பெற்ற அயன் டோம் வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்கும் முதல் ஐரோப்பிய நாடாக ருமேனியா அமைய உள்ளது. உக்ரைன் போர் தொடர்ந்து தீவிரமாகுவதை காணும் நிலையில் இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் முக்கியத்துவம் பெறுகிறது. அயன் டோம் என்பது அனைத்து வானிலையிலும் செயல்படக்கூடிய குறுகிய தூரம் மற்றும் திடீரென வரும் ஏவுகணைகள், தோட்ட குண்டுகளுக்கு எதிராக பாதுகாப்பளிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த மொபைல் ஏவுகணை தடுப்பமைப்பாகும். ருமேனியாவின் பாதுகாப்பு அமைச்சர் இந்த அயன் டோம் பாதுகாப்பு அமைப்பு தனது நாட்டையும் நாட்டு மக்களையும் காக்கும் என நம்புகிறார். இவை நம்மிடம் இல்லாத தற்காப்பு ஏவுகணை பேட்டரிகள் ஆகும். அவை நமக்கு தேவை. ஈரானியர்கள் தாக்கும் போது டெல் அவிவ் வெளியிட்ட படங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அயன் டோம் அந்நாட்டை பாதுகாக்கிறது தெரிகிறது. அது நம்மையும் பாதுகாக்கும். அது விமான நிலையங்களாக இருந்தாலும் இராணுவ தளங்களாக இருந்தாலும் சரி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான சர்வதேச பாதுகாப்பு ஒப்பந்தம் இவ்வருடம் அக்டோபர் மாதத்தில் கையெழுத்தாகும் என டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி யூரோப் தகவல் தெரிவித்தது. உக்ரைனுக்கு ஏவுகணை கொடுப்போம், ஆனால் செலவுகளை அமெரிக்கா ஏற்காது, டொனால்ட் ட்ரம்ப் திட்டவட்டம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு பேட்ரியாட் ஏவுகணைகளை அனுப்புவதாக அறிவித்துள்ளார். ஆனால் இவற்றுக்கான செலவை அமெரிக்கா ஏற்காது என தெளிவாக கூறியுள்ளார். உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியுடன் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடந்த தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு ரஷ்யாவின் தாக்குதல்களில் இருந்து உக்ரைனை பாதுகாக்க இந்த ஏவுகணைகள் தேவை என ட்ரம்ப் குறிப்பிட்டார். இருப்பினும் இந்த ஆயுதத்துக்கான செலவை நேட்டோ கூட்டணி அல்லது ஐரோப்பிய நாடுகள் ஏற்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். ட்ரம்ப் நேட்டோ மாநாட்டில் உக்ரைனுக்கு ஆயுதங்களை அனுப்புவது குறித்து பேசிய போது, நாங்கள் ஆயுதங்களை நேட்டோவுக்கு அனுப்புவோம், நேட்டோ அவற்றை உக்ரைனுக்கு வழங்கும், முழு செலவையும் நேட்டோ திருப்பி செலுத்தும் என கூறினார். இந்த நாட்டின் மூலம் அமெரிக்காவின் நிதி சுமையை குறைக்க ட்ரம்ப் முயற்சிப்பதாக தெரிகிறது. மேலும் ஜெர்மனி மற்றும் நோர்வே போன்ற நாடுகள் சில பேட்ரியாட் அமைப்புகளுக்கு நிதியளிக்க ஒப்புக்கொண்டுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு எதிரான ஐரோப்பிய ஒன்றிய வரி முடிவு ஆகஸ்ட் மாத தொடக்கத்திற்கு ஒத்திவைப்பு. எஃகு மற்றும் அலுமினியம் மீது அமெரிக்கா விதித்த வரிகளுக்கு பதிலளிக்கும் விதமாக இன்று முதல் அமுலுக்கு வர இருந்த அமெரிக்க பொருட்களுக்கான ஐரோப்பிய ஒன்றிய வரிகளை ஆகஸ்ட் மாத தொடக்கம் வரை ஒத்திவைக்க ஐரோப்பிய ஒன்றியம் முடிவு செய்துள்ளது என்று அதன் தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் அறிவித்தார். இதற்கிடையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய பொருட்களுக்கும் விதிக்கப் போவதாக அறிவித்த முப்பது வீத வரி குறித்து விவாதிக்க ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக அமைச்சர்கள் திங்கட்கிழமை பிரசல்ஸில் கூட உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கிரீன்லாந்தில் அதிசயமான நிகழ்வு, வீடுகளை நெருங்கும் மிகப்பெரிய பனிப்பாறை. கிரீன்லாந்தில் உள்ள இன்னார்சூட் என்னும் சிறிய மீனவர் கிராமத்தில் வித்தியாசமான மற்றும் ஆபத்தான இயற்கை நிகழ்வு ஒன்று பதிவாகியுள்ளது. இருநூறுக்கும் குறைவான மக்கள் தொகையை கொண்ட இந்த கிராமத்தில் பனிப்பாறை ஒன்று வீடுகளுக்கு மிக அருகில் வந்து நிற்கிறது. இது எந்த நேரமும் மோதக்கூடிய அளவிற்கு உள்ளது என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நியூயார்க் போஸ்ட் வெளியிட்ட தகவலின்படி இந்த பனிப்பாறை சுமார் ஒரு வாரமாக அதே இடத்தில் அசையாமல் நிற்கிறது. இதனால் கிராம மக்கள் மற்றும் அதிகாரிகள் பதட்டம் நிலவுகிறது. அமைதியாக தோன்றும் இந்த பனிப்பாறை உடைந்துவிட்டால் கடல் நீரில் பெரும் அலைகள் எழுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனவே பொதுமக்கள் பனிப்பாறையை அணுகக்கூடாது எனவும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் கடைபிடிக்கப்பட வேண்டும் எனவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். ஹங்கேரியில் வண்டுகள் நடத்தும் வேட்டையால் ஆயிரம் ஆண்டுகள் புத்தகம் நாசம். ஹங்கேரியின் பழமையான பன்னோன் ஹால்மா சர்ச்சில் ஆயிரம் ஆண்டு பழமையான புத்தகங்கள் லட்சக்கணக்கில் உள்ளன. அவற்றில் சிலவற்றை மரவண்டுகள் சேதப்படுத்தியதால் அவற்றை தடுப்பதற்காக ஒரு லட்சம் புத்தகங்கள் அலமாரியில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்டுள்ளன. ஐரோப்பிய நாடான ஹங்கேரியில் உள்ள பன்னோன் ஹால்மா நகரம் இங்கு கிறிஸ்துக்கு பின் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறில் கட்டப்பட்ட பெனடிக்டைன் சர்ச் உலக புகழ் பெற்றது. இதில் அப்போதே நூலகம் ஒன்றும் அமைத்தனர். அந்த நூலகத்தில் நான்கு லட்சம் புத்தகங்கள் உள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானவை. சமீபத்தில் நூலகத்தில் தூய்மை பணி நடந்தபோது வித்தியாசமான தூசுகள் புத்தகங்கள் மீது படிந்திருப்பதை பணியாளர்கள் பார்த்தனர். புத்தகங்களை பார்த்தபோது அவற்றில் சிறு சிறு துளைகள் உருவாகியிருந்தன. ஆய்வில் மரவண்டுகள் சேதப்படுத்தியிருப்பது தெரிந்தது. பழமையான நூல்களில் ஜெலட்டின் மற்றும் ஸ்டார்ச் அடிப்படையிலான பசைகள் உள்ளன. அவற்றை வண்டுகள் உண்பதோடு பக்கங்களை அரித்துள்ளன. இது போன்ற நூலகத்தின் பல இடங்களில் இருந்த புத்தகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தன. இதனால் அந்த தளத்தில் இருந்த ஒரு லட்சம் புத்தகங்களையும் சேகரித்து வண்டுகளை அழிக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.